விரதங்களின் தலை சிறந்தது எது தெரியுமா? வைகுண்ட ஏகாதசி இந்து மதத்தின் முக்கியமான விரத நாள்களில் ஒன்றாகவும் ஏகாதசிகளுள் தலை சிறந்ததாகவும் கருதப்படுகிறது. இதற்கு காரணமாக பல புராணங்கள், ஐதீகங்கள் மற்றும் ஆன்மீக நம்பிக்கைகள் உள்ளன. புராணக் கதைகளின்படி அசுரன் முகாசுரன் மக்களை கொடுமைப்படுத்த பகவான் விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அசுரன் முகாசுரனை அழித்த நாள் இதுவாகும். இந்த நாளில் பக்தர்கள் விஷ்ணுவை வழிபட்டால் அவரது முழு அருள் கிடைக்கும் என்றும் மற்ற ஏகாதசி விரதத்தையும் கடைபிடிப்பது புண்ணியமானதாக கருதப்படுகிறது. ஆனால் வைகுண்ட ஏகாதசி மிக சிறப்புமிக்க விரத தினமாகும். விஷ்ணு புராணம் மற்றும் பத்ம புராணம் ஆகிய புராணங்கள் கூறுவதுபடி வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்தால் கோடிக்கணக்கான பாபங்கள் நீங்கி மோட்சம் பெறலாம். வைகுண்ட வாசல் திறப்பு என்பது சொர்க்கத்திற்கான வாயில். வைஷ்ணவ சம்பிரதாயம் படி வைகுண்டம் என்பது விஷ்ணுவின் பரமபதம். இந்த நாளில் வைகுண்ட வாசல் திறக்கப்படும். இதன் வழியாக செல்லும் பக்தர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சி, மாமல்லபுரம் போன்ற வைஷ்ணவ தலங்களில் வைகுண்ட வாசல் திறப்பது மிகப்பெரிய நிகழ்வாகும். மரணத்தின் கடவுள் என்று சொல்லப்படும் யமதர்மராஜா தனது தூதர்களிடம் கூறியது, வைகுண்ட ஏகாதசி என்று விரதம் இருந்தால் அவர்களின் இறப்பிற்கு பின் அந்த ஆவி நரகத்தில் செல்லாது, அது நேராக வைகுண்டம் சென்றுவிடும் என்று கூறினார். வைகுண்டம் என்றால் சொர்க்கம் என்று பொருள். இதனால் இந்த நாளில் விரதம் கடைபிடிப்பது பரம புண்ணியம் தரும் என்று கருதப்படுகிறது. ஒரு வருடத்திற்கு 24 ஏகாதசி தினங்கள் உள்ளன. அவற்றில் சில முக்கியமானவை: உத்தான ஏகாதசி கார்த்திகை மாதம், மோகினி ஏகாதசி சித்திரை மாதம், நிர்ஜலா ஏகாதசி ஆனி மாதம். ஆனால் வைகுண்ட ஏகாதசி மட்டும் மிகவும் புனிதமானது என்று கருதப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்தால் மற்ற 23 ஏகாதசி விரதங்களை கடந்து செல்லும் புண்ணியம் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. கலியுகத்தில் மனிதர்களின் வாழ்க்கை பெரும் பாவங்களால் நிரம்பியுள்ளது. சாதாரண முறையில் தர்ம வாழ்க்கை நடத்த முடியாதவர்களுக்கு வைகுண்ட ஏகாதசி விரதம் மிகவும் எளிமையானதும் அதே சமயம் அதிக பயனளிக்கும் ஒன்றாகும். பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறியபடி, நான் ஏகாதசி நாளில் விரதமிருந்து என்னை வழிபடுபவர்களுக்கு என் பாதங்களை அடைய வழிவகை ஏற்படுத்துவேன் என்று கூறினார். திருப்பதி வெங்கடாசலபதி கோயில் மற்றும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் ஆகியவை வைகுண்ட ஏகாதசியை மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடுகின்றன. மாதவ பெருமாள் பரமபத வாசல் வழியாக பக்தர்களுக்கு தரிசனம் அளிக்கிறார். இதனால் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த நாளில் இவ்விடங்களில் வழிபாடு செய்ய வருகின்றனர். இதன் காரணமாக வைகுண்ட ஏகாதசி எல்லா விரதங்களுக்கும் தலை சிறந்ததாக கருதப்படுகிறது.
Thanks for watching.